இரட்டை இலையை ஒடிக்க நினைக்கிறார்கள். இரட்டை இலையை பாதியாக பிற்பதற்கு ஒற்றை இலையாய் ஆக்கிவிடுவோம் என்று கனவு காண்கிறார்கள். ஓபிஎஸ் என்கிற ஒற்றன் இரட்டை இலையை முடக்குவதற்கு இன்று வரை பல காலகட்டங்களை பாதிக்கு பாதி என்று பிரித்தாகிவிட்டது என்றெல்லாம் தம்பட்டம் அடித்தவர்கள் கணக்குகளில் மண்ணை தூவினார் எடப்பாடியார். ஜெயலலிதா பெரிதும் நம்பிய முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் தனியாக கட்சியை விட்டு துரோகம் செய்துவிட்டு வெளியேறினார். சசிகலா அன்றைக்கு ஆளுமை பண்பாக இருந்ததால் செங்கோட்டையனை தவிர்த்து எடப்பாடியாரை நியமித்தார்கள். அம்மையார் சிறை செல்ல நேர்ந்தது சசிகலா அம்மையார். அதற்கு பிறகு ஏற்பட்ட சலசலப்புகளில் தான் ஓபிஎஸ் தூக்கியடிக்கப்பட்டார், பெங்களூரு புகழேந்தி தூக்கியடிக்கப்பட்டார், கே சி பழனிசாமி தூக்கியடிக்கப்பட்டார். எண்ணற்ற தலைவர் பெருமக்கள் அதிமுகவில் இருந்து எடப்பாடியாரால் தூக்கி வீசப்பட்டார்கள்.
sengottaiyan என்ன துரோகம் செஞ்சாரு? பசும்பொன்ல வராங்க, அது வந்து ஒரு அரசியல் நிகழ்வு கிடையாது, அங்க சந்திச்சாங்க, இதுல என்ன துரோகம்ன்ற மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்புறாங்க.
தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று உலகத்திற்கு பறைசாற்றிய உன்னத பெருந்தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழித்து கட்டுவதற்கு மட்டுமல்ல, அவங்களாம் உண்மையான தலைவராக எம்ஜிஆரை ஏற்றிருந்தால் இந்த துரோக வேலைகள்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. நான் சொல்கிறேன், அதான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஸ்ரீமதி மரணம் உச்சக்கட்டத்தில் இருக்கிற போது திடீரென்று கிளப்பி விட்டார்கள் வேங்கவயலில் மலம் கலந்த பிரச்சனையை. அதை மறைத்தார்கள். வேங்கைவயல் மலம் உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது நாங்குநேரி மாணவன் வெட்டப்பட்ட நிகழ்ச்சியை காண்பித்தார்கள். நாங்குநேரி மாணவன் வெட்டப்பட்டதற்கு பிறகு தீபக் பாண்டியன் படுகொலையை நடத்தி நாங்குநேரி மாணவன் விஷயத்தை மூடி மறைத்தார்கள். தீபக் பாண்டியன் படுகொலை உச்சக்கட்டத்தில் இருக்கிற போது திரௌபதி அம்மன் கோவில் பிரச்சனையும் தீவட்டிப்பட்டி கோயில் பிரச்சனையும் கிளப்பி அந்த பிரச்சனையை மூடி மறைத்தார்கள்.
ம்
இது உச்சத்தில் இருக்கிற போது இங்கே அனைத்து அமைச்சர்கள் வீட்டுகளிலும் ரைடு என்று ஒரு பெரிய செய்தியை உருவாக்கி கொண்டிருக்கிற நேரத்தில் கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்தார்கள். அந்த நிகழ்வை மூடி மறைப்பதற்காக எண்ணற்ற வேலைகளை செய்து முடித்தார்கள். பல கொலைகள் அதற்கு பிறகு தினந்தோறும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு இந்த ஆட்சியாளர்கள் செய்வதறியாமல் திகைத்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில்,
தோழர் வணக்கம். தோழர் sengottaiyan அவர்கள், முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்களை அதிமுகவிலிருந்து நீக்கம் செய்திருக்கிறார் edapadi pazhanisamy அவர்கள்.
வணக்கம்,
edapadi pazhanisamy அவர்களை விட அரசியலில் மூத்தவர் அப்படின்னு நம்ம மூத்தவர் தான், அப்படி இருக்கக்கூடியவரை நீக்கம் செஞ்சிருக்கிறாரு. இது எப்படி இது அதிமுகவுக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும் ஒரு பின்னடைவாக இருக்குமா? தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் இப்படி செஞ்சிருக்கிறாரு, இது பாஜகவுக்கு ம மற்ற கட்சியினர் ஆளும் கட்சியினருக்குலாம் ஒரு ப்ளஸ்ஸாக அமையும் சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட்டு வெளியேறுகிற போது
ம்
கொள்கை இல்லாத கூட்டமாக வந்தார்கள் தொண்டர்கள். நெறிமுறைப்படுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். கொள்கையை அறிவிக்காத தலைவன் கொள்கையோடு வாழ்ந்ததாகத்தான் வரலாறு பதிவு செய்திருக்கிறது எம்ஜிஆர் அவர்கள். சிறந்த ஆட்சி நிர்வாகத்தை கொடுக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுகளில் ஒரு மிகச்சிறப்பான ஆட்சியை தொடங்குகிறார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்கு கூட தகுதியில்லாமல் தோற்றுப்போனார் கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
ம்.
அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆரை நம்பி வந்த டெல்டா பகுதியினுடைய மாவீரன் என்று அழைக்கப்பட்ட மாபெரும் தலைவராக விளங்கிய எஸ் டி சோமசுந்தரம் அவர்கள் எம்ஜிஆர் இடத்திலே பகை கொண்டு பிரிந்து செல்லுகிறார். மறைமுகமாக கலைஞர் கருணாநிதி எஸ் டி சோமசுந்தரத்திற்கு உதவுகிறார்.
ம்.
அதிமுகவை பிளவுபடுத்தி விட்டால் ஆட்சி கட்டிலில் தாம் அமர்ந்து விடுவோம் என்கிற பகல் கனவோடு தான் கலைஞர் கருணாநிதி செய்த சூழ்ச்சி வலையில் சிக்கினார் எஸ்டிஎஸ் அவர்கள். ஆனால் காலம் வேறு மாறி கடித்திருந்தது. அன்றைக்கு எஸ்டிஎஸ் வேறு வழியில்லை, கலைஞர் கருணாநிதியினுடைய பேச்சை நம்பி நாம் வெளியில் வந்து விட்டோமோ என்று பதறுகிறார். அப்பொழுது மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று மனம் பரப்பிய மாபெரும் மக்கள் தலைவர் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவர்களின் அன்பு பாசத்தை இதய நாளத்தில் ஏற்றுக்கொண்ட இதயக்கனி எம்ஜிஆர் அவர்கள் மீண்டும் எஸ்டிஎஸ்ஐ சேர்த்து கொண்டது வரலாறு.
ஓகே. ம்.
அதிமுக உடைந்து போய்விடவில்லை.
ம்.
இரட்டை இலை என்கிற தாரக மந்திர சின்னத்தை தாரை வார்த்து கொடுத்த தலைவன் எம்ஜிஆர் அவர்கள் மிகச்சிறந்த ஆட்சியை எண்பத்தி ஏழு வரை கொண்டு வந்து நிறுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு கட்சி பிளவுபடுகிறது. ஜானகி ஒரு அணியாகவும் ஜெயலலிதா ஒரு அணியாகவும் சேவலும் இரட்டை புறாவும் கடும் போட்டியை தமிழ்நாட்டில் சந்திக்கிறது. ஆனால் அம்மையார் ஜெயலலிதாவினுடைய கை ஓங்குகிற போது சேவல் சின்னம் வெற்றி பெறுகிறது. குயில் கூவி விடியாத பொழுதை சேவல் கூவிதான் விடிய வைக்கிறது என்று அன்றைக்கு இருந்த தலைவராக இருந்த பொதுச் செயலாளர் இருந்த அம்மையார் ஜெய ஜெயலலிதா அவர்கள் தமிழர்களுக்கு ஒரு செய்தியை பறைசாற்றினார்.
அன்றைக்கு எம்ஜிஆர் அவர்கள் மறைவிற்கு பிறகு ஏற்பட்ட அந்த பூகம்பம், இனிமேல் இரட்டை இலை காணாமல் போய்விடும் என்று பகல் கனவு கண்ட கலைஞர் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளில் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார். அந்த ஆட்சி நீடிக்கவில்லை. தொண்ணூற்றி ஒன்றிலே அந்த ஆட்சி விடுதலை புலிகளை காரணம் காட்டி கலைக்கப்பட்டது அந்த ஆட்சி. ஆனால் மீண்டும் தேர்தல் தொண்ணூற்றி ஒன்றுகளில் அம்மையார் ஜெயலலிதா அதிபயங்கர அமோக வெற்றியை இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் அந்த தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு காலப்பகுதிகள் ஜெயலலிதாவிற்கு ஆட்சி நிர்வாகத்தில் மிகப்பெரிய தோல்வி அடைந்தது.
ம்.
இருந்தாலும் தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஆறு வரை அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் ஜானகியும் பிரிகிற போது பல தலைவர்கள் இரண்டு அணிகளாக நின்று தமிழகத்தில் இரட்டை இலையை முடக்கினார்கள். மீண்டும் இரட்டை இலையை கைப்பற்றுகிற போது பக்கத்தில் இருந்த சு திருநாவுக்கரசரும் ஆர் எம் வீரப்பனும் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த இரு அமைச்சர்கள் ஜெயலலிதா கட்சியை விட்டு தூக்கி வீசினார். தாமரைக்கனி என்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கட்சியை விட்டே தூக்கி எறிந்தார். K K S S R இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறவர், அம்மையார் ஜெயலலிதா தூக்கி வீசினார்கள்.
ம்.
முத்துசாமி அமைச்சராக இருந்தார், தூக்கி வீசினார்கள் அம்மையார் ஜெயலலிதா. ரகுபதி அமைச்சராக இருந்தவரை, வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தவரை தூக்கி அடித்தார்கள். ஏன் ராஜ கண்ணப்பனையும் விடவில்லை, அன்றைக்கு கண்ணப்பனாக இருந்தார்.
ம்.
ஆக மிகப்பெரிய ஆளுமைகளை தூக்கி வீசியதற்கு பிறகு அன்றைய அரசியல் நோக்காளர்கள் சொன்னார்கள், அதிமுக அழிந்து போகப் போகிறது என்று கருதினார்கள். எண்ணற்ற தலைவர்கள் வெளியேற்றப்பட்டதற்கு பிறகும் கூட இரட்டை இலை கம்பீரமாக துளிர்விட்டு காட்சி தந்தது. இது வரலாறு.
இதே நிலை தான் எடப்பாடி பழனிசாமியும் செய்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
நிச்சயம் அதுக்கு தான் வர்றேன் நான்.
ம்.
மரியாதைக்குரிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அம்மையார் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு நெருக்கடிகளை சந்தித்தது. ஓபிஎஸ் என்கிற ஒற்றன் இரட்டை இலையை முடக்குவதற்கு இன்று வரை பல காலகட்டங்களை முயற்சி செய்து எடுத்துக்கொண்டிருக்கிறார். பாதிக்கு பாதி என்று பிரித்தாகிவிட்டது என்றெல்லாம் தம்பட்டம் அடித்தவர்கள் கணக்குகளில் மண்ணை தூவினார் எடப்பாடியார். ஜெயலலிதா பெரிதும் நம்பிய முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் தனியாக கட்சியை விட்டு துரோகம் செய்துவிட்டு வெளியேறினார். அவர் கண்ட தலைவர் பெருமக்கள் எம்ஜிஆருக்கு துரோகம், அம்மையார் ஜெயலலிதாவிற்கு துரோகம், ஏன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு துரோகம், எம்ஜிஆர் கொடுத்த அன்பு சின்னமாம் இரட்டை இலைக்கும் துரோகம் செய்த மாபெரும் துரோகிகளாக
ம்.
எடப்பாடியாரை எதிர்த்து ஓபிஎஸ் அவர்கள் களமிறங்கினார்கள்.
எடப்பாடியாரை தீர்மானித்தது sengottaiyan, இவரை நியமியுங்கள், அது ஒரு சாதி பாசம்.
ம்.
ஆனால் சசிகலா அன்றைக்கு ஆளுமை பண்பாக இருந்ததால் sengottaiyan ஐ தவிர்த்து எடப்பாடியாரை நியமித்தார்கள். அம்மையார் சிறை செல்ல நேர்ந்தது சசிகலா அம்மையார். அதற்கு பிறகு ஏற்பட்ட சலசலப்புகளில் தான் ஓபிஎஸ் தூக்கி அடிக்கப்பட்டார், பெங்களூரு புகழேந்தி தூக்கி அடிக்கப்பட்டார், கே சி பழனிசாமி தூக்கி அடிக்கப்பட்டார். எண்ணற்ற தலைவர் பெருமக்கள் அதிமுகவில் இருந்து எடப்பாடியாரால் தூக்கி வீசப்பட்டார்கள். நூற்றுக்கணக்கான தொண்டர்களை அப்புறப்படுத்தினார்கள். கட்சிக்கு எவன் துரோகம் செய்தாலும் அவனுக்கு இடமில்லை என்று தைரியமாக அறிவித்தார்கள் எடப்பாடியார் அவர்கள்.
சரி, sengottaiyan என்ன துரோகம் செஞ்சாரு?
கட்சியை விட்டு வெளியேறுவதே துரோகம்தான். கட்சியோடு தொடர்பில்லாதவர்களோடு தொடர்பெடுப்பதே துரோகம்தான்.
ம். இல்ல, பசும்பொன்ல வராங்க, அது வந்து ஒரு அரசியல் நிகழ்வு கிடையாது, அங்க சந்திச்சாங்க, இதுல என்ன துரோகம்ன்ற மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்புறாங்க.
அது திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டு ஒரு காரில் பயணித்த சம்பவம் என்பது முன்கூட்டியே அவர்களெல்லாம் பேசி, தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று உலகத்திற்கு பறைசாற்றிய உன்னத பெருந்தலைவர் முத்துராமலிங்கனார் கல்லறையில் இவர்கள் வீரசபதம் எடுத்துக்கொண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒழித்து கட்டுவதற்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பல ஊழல்கள் வெளிச்சத்திற்கு வந்து அம்பலமாகி கொண்டிருக்கிற நேரத்தில் sengottaiyan உம் ஓபிஎஸும் கூட்டு சேர்ந்து திமுக அடிக்கிற கொள்ளையை மறைப்பதற்காக ஒரு கபட நாடகத்தை இன்றைக்கு அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ம். ம். இல்ல, ஒரு ஐம்பத்தி மூணு வருட அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய ஆளை இந்த மாதிரி எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம என்கிட்ட நோட்டீஸ் கொடுத்து என்னுடைய தரப்பு விளக்கத்தை கேட்காம நீக்கக்கூடாதுன்றதையும் sengottaiyan அவர்கள் சொல்றாரு. இப்படி செஞ்சிருக்கணும்னு நீங்க பாக்குறீங்களா?
துரோகிகளாக வந்த வலம் வந்ததற்கு பிறகு அவர்களுக்கு என்ன விளக்கம் கேட்கணும் சொல்லுங்க?
விளக்கம் கேட்கணும்னு சொல்ல வரீங்களா? ம்.
எதுக்காக விளக்கம்? இரட்டை இலையை ஒடிக்க நினைக்கிறார்கள். இரட்டை இலையை பாதியாக பிற்பதற்கு ஒற்றை இலையாய் ஆக்கி விடுவோம் என்று கனவு காண்கிறார்கள்.
ம்.
நடக்காது.
அந்த எண்ணத்திலேயா செயல்படுறாங்க?
ஒரே ஒரு
ஒன்றிணைக்கணும்ன்ற வகையில தானே சார் செயல்படுறாங்க.
ஒன்றிணைக்கணும்னா யாரை போய் ஒன்றிணைக்கணும்?
பிரிந்தவர்களை ஒன்றிணைக்கணும் நம்ம கட்சியில.
பிரிந்தவர்கள் எல்லாருமே பிரிந்தவர்கள் எல்லாருமே எப்படி இருக்க கெஞ்சுகிற இடத்தில் இருக்கிறார்கள்.
இதே
நாங்கள் மீண்டும் வந்து விடுகிறோம் என்று கெஞ்சுகிற இடத்தில் இருப்பவர்களை போய் பேசுவதா? கெஞ்சாமல் இருந்து கம்பீரத்தோடு கழகத்தை வழிநடத்தி செல்லுகிறவரோடு கெஞ்சுவதா? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. துரோகிகள் என்று அடையாளம் காட்டப்பட்டதற்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர்களுக்கு இடமே இல்லை என்று அதனுடைய பொதுச் செயலாளர், நான் கேட்குறேன், இதே ஜெயலலிதா செஞ்சிருந்தா நீங்கள் இந்த மாதிரி போடுவீங்களா?
ம் பதில் கூட பேச மாட்டாங்களா?
இந்த மாதிரி பண்ணினா என்ன பேசுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ப்ரெஸ் மீட்லாம் வச்சு பேசணும்.
எதுக்குமே வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே ஜெயலலிதாவால் தூக்கி அடிக்கப்பட்ட யாராவது ப்ரெஸ் மீட் வச்சு என்ன கடுங்கோவம் கொண்டு என்ன கட்சியை கலைச்சிட்டாங்களா?
ம்.
நான் கேட்குறேன், அம்மையாராக இருந்தால் நீங்கள் இப்படி இப்படி ஒன்று சேர்ந்து கல்லறையில் போய் சத்தியப்பிரமாணம் எடுப்பீங்களா நீங்கள்? ஏன் அதுக்கு பசும்பொன்னார் தான் கிடச்சாரா?
ம்.
ஏன் உங்கள் தலைவராக இருக்கக்கூடிய, நீங்கள் நேசிக்கக்கூடிய என்று சொல்லக்கூடிய அவங்கெல்லாம் உண்மையான தலைவராக எம்ஜிஆரை ஏற்றிருந்தால் இந்த துரோக வேலைகள்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. நான் சொல்கிறேன், அதான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஸ்ரீமதி மரணம் உச்சக்கட்டத்தில் இருக்கிற போது திடீரென்று கிளப்பி விட்டார்கள் வேங்கவயலில் மலம் கலந்த பிரச்சனையை. அதை மறைத்தார்கள். வேங்கைவயல் மலம் உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது நாங்குநேரி மாணவன் வெட்டப்பட்ட நிகழ்ச்சியை காண்பித்தார்கள். நாங்குநேரி மாணவன் வெட்டப்பட்டதற்கு பிறகு தீபக் பாண்டியன் படுகொலையை நடத்தி நாங்குநேரி மாணவன் விஷயத்தை மூடி மறைத்தார்கள். தீபக் பாண்டியன் படுகொலை உச்சக்கட்டத்தில் இருக்கிற போது திரௌபதி அம்மன் கோவில் பிரச்சனையும் தீவட்டிப்பட்டி கோயில் பிரச்சனையும் கிளப்பி அந்த பிரச்சனையை மூடி மறைத்தார்கள்.
ம்.
இது உச்சத்தில் இருக்கிற போது இங்கே அனைத்து அமைச்சர்கள் வீட்டுகளிலும் ரைடு என்று ஒரு பெரிய செய்தியை உருவாக்கி கொண்டிருக்கிற நேரத்தில் கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்தார்கள். அந்த நிகழ்வை மூடி மறைப்பதற்காக எண்ணற்ற வேலைகளை செய்து முடித்தார்கள். பல கொலைகள் அதற்கு பிறகு தினந்தோறும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு இந்த ஆட்சியாளர்கள் செய்வதறியாமல் திகைத்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாரும் ஊழல் செஞ்சிட்டான்னு ஒரு பூ இன்னைக்கு ஒரு பெரிய பூதாகரம் வெடித்திருக்கிறது. ஒரு பக்கம் எட்நூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் கோடிகளை அந்த ஆற்றுமணல் கொள்ளை அமைச்சர் கே ஏ நேரு அவர்கள் நடத்தியிருக்கிறார் என்று சொன்னதற்கு பிறகு, இந்த பூதாகரமாக இந்த பிரச்சனை வெடித்ததற்கு பிறகு முப்பதாம் தேதி பசும்பொன் திருமகனாருடைய கல்லறையில் இந்த குற்றத்தை மறைப்பதற்கு இவர்கள் இன்றைக்கு திமுக கும்பல்களால் உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்டமைப்பில் ஆடுகிறார்கள்.
ம்.
அதை மறைப்பதற்கு இது இத்தனை நிகழ்வுகளை இவர்கள் மூடி மறைத்து மூடி மறைத்து மக்களை மறக்கடிக்க செய்கிற நிலையில்தான் நம் இயக்கத்தின் மீது, இந்த ஆட்சியின் மீது களங்கம் ஏற்பட்டிருக்கிறது.
ம். ம்.
அமைச்சர்கள் அடித்த கொள்ளை அன்றாடங்காட்சி மக்கள் பேசுகிறார்கள் என்பதை உணர்ந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு sengottaiyan ஐ பயன்படுத்தி கழகத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த கழகம் ஒருபோதும் நிற்காது.
ம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற என் இனமானத்துடைய தேசிய தலைவனை உலகத்திற்கு அடையாளம் காட்டிய தலைவன் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய இயக்கம் எவனாலும் வீழ்த்த முடியாத. இரட்டை இலையும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் யார் கையில் இருக்கிறதோ அவர்கள்தான் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், அவர்தான் கட்சியை வழிநடத்தக்கூடியவர், அவர் எடுக்கிற முடிவே இறுதியானது. அந்த வகையில் ரகசியமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு ஓபிஎஸும் sengottaiyan உம் கூட்டணி வைத்துக் கொண்டு இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தை அழிப்பதற்கான வேலையை தொடங்கியிருக்கிறார்கள் என்றால் இவர்களை நீக்குவதை தவிர வேறு வழி இல்லை. நீக்கிவிட்டார்கள்.
வரலாற்று உதாரணங்கள்லாம் காட்டி இந்த சம்பவத்தை பேசியிருக்கீங்க, கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.